படபடன்னு வா, நல்லா ஆடி வா, ஆடி வாடா, நல்லா ஆங்காரமா வா, ஆடி வா, ஆடி வா. அப்படி என் உடம்புல தெம்பு இல்லையா? நல்லா ஆவேசமாடா. ஏய் ஏய், என்ன சவுண்டு? என்னடா புது சவுண்டா இருக்கு?
என்னன்னு தெரியலையே.
நீ ஆனா பெண்ணா? ஏய் கேட்டா போச்சு, ஆனா பெண்ணான்னு கேட்டேன். ஆனா பெண்ணான்னு கேட்டேன். ஆணு. எப்படிப்பா செத்த? எப்படி செத்த? அட எப்படா செத்த கேட்கறல, கேட்கறல.
அங்கே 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 தான் கேட்கணும். ம்,
ஹலோ, எப்படி செத்த?
பட்டுன்னு சொல்லு.
தூக்கு போட்டு செத்தியப்பா?
அதான் பேச
எதனாலப்பா? சாம்பு என்ன வயசு இருக்கும்? ஏன் ஏப்ப விடுற? உன் பேர் என்ன? டேய் பேர் என்ன? பேர் என்ன கேட்குறல, சொல்லு. நல்லா சொல்ற. காசியா? ராசா? எந்த ஊரு? கன்னிமாப்பட்டியா? சரி, இவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? ஏன் அவனை தொட்ட? இவனுக்கு பிடிச்ச? டேய் இவனுக்கு தொட்ட? இவன் மேல எதுக்கு வந்த? சொல்ற ராசு, எதுக்கு வந்த? டேய் கேட்கிறல்ல, எதுக்குடா வந்த?
பேச முடியலையா?
சொல்லு, எதுக்கு வந்த? எதுக்கு வந்த சொல்லு. இவன் மேல எதுக்கு வந்த? டேய் எதுக்குடா வந்த? இவன் மேல எதுக்கு வந்த? அட இவன் மேல எதுக்கா வந்த? கேட்கிறல்ல, எதுக்கு வந்த?
சும்மா விட்டு சும்மா விட்டு சுட்டு
சும்மா சும்மா பிடிச்சியா? ஆசைப்பட்டு பிடிச்சியா? சும்மா பிடிச்சியா?
சும்மா
சும்மா சும்மா சும்மா பிடிச்சான். எவ்வளோ நாள் ஆச்சு வந்து?
ஒரு வருஷம்
ஒரு வருஷமா. என்ன தொந்தரவு பண்ண?
கழுத்து
கழுத்து நடிச்சியா? நல்ல விஷயம். அடுத்து கைகால் நிறுத்தியா?
ஏழு எடுத்து
சரி, அடுத்து இவ்வளவுதானா? சரி, ஒன்று போயிடணும். எங்க போற?
கன்னிமார் வெட்டி சுடுகாட்டுக்கு
சுடுகாட்டுக்கு போயிடுறியா? திரும்ப மேல வருவியா? வர மாட்டேன். சத்தியம் மட்டும் போயிடுறீங்களா? நல்ல வேண்டாம். அவன் மேல கன்னியா சுடுகாட்டுக்கு போறேன்ட்டான்.
சுடுகாட்டுக்கே போகிறேன்.
திரும்ப மேல வரக்கூடாது. வந்த நடக்கும் தெரியுமில? அம்மா பாரு, அம்மா என்ன சொல்றாங்க?
விட்டு விளைக்க விட்டு விளைக்க
விட்டு விளைக்குன்னு சொல்றாங்களா? ரைட், வாங்கி சூடத்தை விட்டு விளைக்கி சொல்லிட்டாங்களாம். அப்படித்தான் விலகி போயிடணும். என்ன முக்காலும் சத்தியமா?
காலை சத்தியமா தாட்டா சத்தியமா
சமயத்து ஆத்தமிழ சத்தியமா? ஏய் நல்லா சொல்லு. சமயத்து ஆத்தமிழ சத்தியமா?
தாட்டா சத்தியமா ஆணியர் மேல சத்தியமா ஊருல மேல சத்தியமா பையனை விட்டு சுடுகாட்டியா போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன்.
பாடி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வம்ல சத்தியமா? இந்த பையனை விட்டு நான் சுடுகாட்டுக்கே போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன்.
ஏய், சொல்லிட்டு அடிக்கணும். வயசு விடத்த நீ சொல்லவே இல்லை, சொல்லாம நான் விட முடியும்?
சொல்லி அடி, சொல்லி அடி. ஆமாம், அடிக்கையில சொல்லணும்.
சொல்லிட்டு அடிக்கணும். நீ வேகமா அடிக்கலாம், பிரச்சனை இல்லை. சமீரா சமயர் தாத்தமிழ சத்தியமா?
சத்தியமா.
பாலி கர்ப்பமில்ல சத்தியமா?
ஆணியர் மேல சத்தியமா.
இங்க கூப்பிடுற தெய்வமில்ல சத்தியமா?
உங்களை மேல சத்தியமா.
இங்க கூப்பிடுற தெய்வமில்ல சத்தியமா?
உங்களை மேல சத்தியமா.
சமயர் தாத்தமிழ சத்தியமா?
தாத்தா சத்தியமா.
பாலி கர்ப்பமில்ல சத்தியமா?
ஆணியர் மேல சத்தியமா.
இங்க கூப்பிடுற சத்தியமா? இந்த அக்னி மேல சத்தியமா?
உங்களை மேல சத்தியமா. இந்த அக்னி மேல சத்தியமா.
விட்டு போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன்.
விட்டு போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன்.
அப்படி போடுறேன், வந்துடுறான். அப்படி தர நிந்தி தீர்த்து அடிச்சோட அந்த பையனோட்டு எப்படியோ ஓடி போயிடும் சுடுகாட்டு.
சுடுகாடுக்கா பாருங்க.
ஆமா, இல்லாட்டி குளியன்ட்ட போனாலும் சரி.
யாருன்னா வந்து நில்லுங்க, விழுந்தா பிடிக்கணும். விலையில பிடிக்கணும்.
இரு இரு, இப்ப தொடாத, இப்ப தொடாத,
தொடாதம்மா, தொடாதம்மா. பிடிக்க சொல்லாவது பிடிங்க.
ஓடுறா. குடி. கைகளை ஓர அந்த பக்கம்.
அங்கிட்டு திரும்பி, அங்கிட்டு திரும்பி.
எங்க கூட்டிட்டு ஓடுறப்ப?
அங்கே திரும்பி.
முதல்ல கையை காலை ஓடுறா, ஓடுறா.
அங்கே முதல்ல. நல்லா உதறு.
அது பேர் என்ன? ஆ?
நவமணி.
எந்த ஊரு?
தனிமரப்பட்டி.
அப்பா பேரு?
லட்சுமணி.
அம்மா பேரு? உடம்பு நல்லா இருக்கா? போய் அப்படி உட்காருங்க. நல்லா.